ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, வாழ்க்கையில் சில சமயம் உன் மனம் மிகவும் துன்பப்படுகின்றது. இது சரியாகும், இது இப்போது நடந்துவிடும், இது இப்போது முடிந்துவிடும் என்று நீ நம்புகிறாய். ஆனால் கடைசி நிமிடத்தில் நீ எதை நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நடக்காமல் நின்று விடுகிறது. அது உன் மனதிற்கு பெரும் துன்பத்தை தருகிறது. உன் கண்களில் கண்ணீரை வரச் செய்கின்றது. உன் உள்ளம் அந்த நேரத்தில் சுக்கு நூறாக உடைந்து விடுகின்றது. ஆனால் என் பிரியமே, அந்த தோல்வி என்பது முடிவல்ல. அது உன்னை புதிய தொடக்கத்திற்கு தயாரித்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை. ஒரு விதை நிலத்தில் போடப்பட்டால் அது உடனே முளைத்து விடுமா என்ன? நிச்சயமாக முளைக்காது. அதற்கு என்று ஒரு நேரம் வரும் அல்லவா? அது இருளில் புதைந்தே கிடைக்கும். சில நாட்களுக்கு அது செத்து போனது போல கூட தோன்றும். ஆனால் அந்த விதை சாகவில்லை, அது வேரூன்றுகிறது. அது ஒரு நாள் முளைக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையும். நீ இப்போதான் சரியாக போகிறது என்று நினைத்த காரியம் நடக்காமல் போனாலும் அது உண்மையில் உன் வேரை வலுப்படுத்தி கொண்டிருக்கும் காலம்தான். அதற்கு பின் உனக்கு நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். என் கண்மணியே, நீ சில நேரங்களில் இதை கடந்து போக முடியாது என்று ஆழமாக நம்புகின்றாய். ஆனால் அப்படி அல்ல. வாழ்க்கை தரும் சோதனையை பொறுமையால் தான் கடக்க முடியும். போராடி உடனே மாற்ற முடியாத சூழல் உண்டு. ஆனால் அதற்குள் உன்னை வளர்க்கும் அற்புத ஆற்றல் உள்ளது. உனக்காக நான் அந்த சக்தியை தருகிறேன். நீ சோர்ந்து போகாமல் இருக்கவும், தாங்கிக் கொள்ளவும், மனப்பக்குவம் பெறவும் உனக்கு துணையாக நான் நிற்கின்றேன் பிள்ளையே. என் பிரியமே, கடல் அலை கரையை தள்ளி அடிக்கின்றது, மணலை எடுத்துச் சென்று வீசுகிறது. ஆனால் அலை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது கரையை தாண்டி நிலத்தை முழுவதுமாக விழுங்கிவிட முடியாது. ஏனென்று தெரியுமா? அந்த மணல், அந்த நிலம், அந்த கரை அவை நிலைத்திருக்கத்தான் படைக்கப்பட்டவை. அதே போலதான் நீ சோதனை உன்னை தள்ளும், வாழ்க்கை அலை போல உன்னை அடிக்கும். ஆனால் அது உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் நான் உன் அடித்தளம், நான் உனக்கு வலிமை தருகிறேன். என் பிரியமே, உன் நம்பிக்கைதான் உனக்கு வாழ்வின் உயிராகும். எந்த முயற்சியையும் ஒரு நாளும் நீ கைவிடாதே. நடக்கவில்லை என்று நினைத்து நின்று விடாதே. ஒரு அடி பின்னால் சென்றாலும் அது உனக்கு பத்து அடிகள் முன்னே வரத்தான் வழி செய்கிறது. இன்றிலிருந்து உன் மனதை மாற்றிக்கொள். எதுவாக இருந்தாலும் நான் உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன்.
என் முயற்சி தொடரும், என் நம்பிக்கை தொடரும், நான் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்று உன் மனதில் நீதான் உறுதி செய்ய வேண்டும். என் கண்மணியே, உனக்கு கண்ணீரை தரும் பிரச்சனைகள் நீண்ட நாள் தொடர்ந்து இருக்காது. அது முடிவுக்கு வந்துவிடும். அதற்கு பின் உன் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் உன்னை தேடி வரும். நான் உனக்காகத்தானே காத்திருக்கின்றேன். உன் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு துணையாக நிற்கின்றேன். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நான் ஆசீர்வாதம் தருகின்றேன். நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நீ எதையும் கைவிடக்கூடாது. நிச்சயமாக நீ உயர்ந்து விடுவாய். உன் நம்பிக்கைதான் உனக்கு மாபெரும் வெற்றியை தரப்போகிறது பிள்ளையே.